ஓம் நமச்சிவாய நம. ஓம் ஆத்ம சர்க்குருவே சரணம், குருவே சரணம், குருவின் திருவடிகளே சரணம், அன்பே சிவம். ஓம் திருச்சிற்றம்பலம். ஓம் 18 சித்தர்களே போற்றி, 81 மகான்களே போற்றி, 63 நாயன்மார்களே போற்றி, 12 ஆழ்வார்களே போற்றி, கோடான கோடி ஜீவசமாதியில் இன்றும் பிறவாவரம் பெற்று வாழ்ந்து கொண்டிருக்கும் சித்த புருஷர்களே, மகரிஷிகளே, தவயோகிகளே போற்றி போற்றி என்று போற்றி அம்மையப்பனின் திருப்பாதங்களை போற்றி சமர்ப்பிக்கும் இந்த பதிவு யாவதென்றால் உலகத்துக்கு ரொம்ப முக்கியமான பதிவு. அதிலேயும் வருங்காலம் நிர்ணயிக்க போகும் பதிவு. இன்று 28/4/2025. இன்னைக்கு எதை பற்றி இந்த காணொளி என்று சொன்னால், என் அன்பு ஆத்ம சொந்தங்களே, 2026இல் அரியானையில் அமரப்போவது யார்? இந்த தமிழ்நாட்டை ஆளப்போகின்ற அரசர் யார் என்பதை பற்றி தெல்ல தெளிவான பதிவு இன்று போடுவதற்கான ஒரு தியானத்தை, ஒரு அசுரதியை பரம்பொருள் கொடுத்துள்ளார். அதனால் மிக நாட்களாக லைவுக்கு வராமல் யூடியூப் சேனல் போடாமல் இருந்த ஸ்ரீலா ஸ்ரீ டாக்டர் நாகம்மா அவர்கள் மீண்டும் பதிவிட வந்திருக்கிறார். எதற்காக சில நாட்களாக நாம் இடைவெளி பெற்று இருந்தோம் என்றால் சில காரணங்களுக்காக. ஏனென்றால் 2026 ஆளப்போவது யார்? தமிழ்நாட்டை ஆளப்போகும் இளவரசன் இளவரசி யார் என்பதை பற்றி இன்று இந்த காணொளியிலே முதல் முதலாக கூறப்போவது நாகம்மா மட்டுமாகத்தான் இருக்க முடியும். கணிப்பது முதலாகவும் கடைசியாகவும் நாகம்மாவாகத்தான் இருக்க முடியும். முந்தைய பதிவில், அதாவது 5 வருடத்திற்கு முன்று 2020 கணித்த கணிப்பிலே அரியானையில் அமரக்கூடிய ஒரு மிகப்பெரிய பெருமையும் மதிப்பும் மரியாதை யாருக்கு இருக்க வேண்டியது இருந்தால் என்றால் இரட்டை இலை சின்னத்துக்கு மட்டும்தான். சின்னம் இரட்டை இலை என்னும்போது அது கிளை. அந்த கிளைகளிலே குருவிகள் கூடுகள் கட்டி வாழலாம். அதற்கு தகுதியானது மட்டும்தான் நிரந்தரமாக அந்த கிளையில் இருக்கலாம். மற்றதெல்லாம் வந்து வேடந்தங்கள் போல் போய்விடலாம். அப்படி என்று தான் என் பதிவு இருந்தது. ஆனால் ஏதோ ஒரு காலகட்டத்தினால் பணம் பரிமாற்றத்தினால் எண்ணிக்கை எப்படி நடந்ததோ எனக்கு தெரியவில்லை. ஆனால் தெள்ள தெளிவாக தமிழ்நாட்டில் இருக்கும் மொத்த மக்களுக்கு சொல்லக்கூடியது ஒன்றே ஒன்று தான். உங்களுக்கு இது ஒரு கடைசி வாய்ப்பு. ஏனென்றால் நீங்கள் எல்லாம் புழுகி புழுகி பழைய சோறாக ஆகிவிட்டீர்கள். உங்களுடைய ஜென்ரேஷன், உங்கள் பிள்ளைகள் அப்படி இருக்கக்கூடாது. தரமான கல்வி கிடைக்க வேண்டும், நிலையான வேலை வாய்ப்புகள் கிடைக்க வேண்டும், தரமான தண்ணீர் கிடைக்க வேண்டும், வளமான வாழ்க்கை கிடைக்க வேண்டும் என்றால் இந்த முறை அரியானையில் ஒரு பெண் சிங்கம் தான் அமரப்போகிறது. அது யார்? அதை பொறுத்திருந்து பாருங்கள். ஏனென்றால் இந்த 2025இல் அரியானையில் அமர்ந்து உலக ஆளப்போவது ஆதிசக்தியின் அம்சம். அவள் வந்தால் மட்டும்தான் இந்த நாட்டுக்கு ஒழுங்கான தண்ணீர், ஒழுங்கான பொருள் விநியோகம், தரமான கல்வி, உயர்வான வேலை வாய்ப்புகள் இதெல்லாம் பெற வேண்டும். இதற்கும் முக்கியம் நம் தமிழ் கலாச்சாரத்தை காக்க வேண்டும். நம் ஆலயங்களை எல்லாம் பொக்கிஷமாக நாம் மீட்டு நம் தமிழ் கலாச்சாரத்தை நிலைநாட்ட வேண்டும் என்றால் அது ஒரு பெண் சிங்கம் அமர்ந்தால் மட்டும்தான் முடியும். மீண்டும் மீண்டும் சாராயத்திற்காகவும் பிரியாணிக்காகவும் 5 வருடம் நம் நாட்டை அடகு வைத்து விட்டே நம் நாட்டை குட்டிச்சோற ஆக்கிட்டு இருக்கிறதை மறந்து உங்கள் வீட்டில் இருக்கும் ஆண்களுக்கு தொடப்பக்கட்டையால் அடித்து இந்த முறை இதற்குத்தான் நீ வாக்களிக்க வேண்டும் என்று பொங்கி எழுந்தால் மட்டும்தான் நம் தமிழ்நாட்டின் கலாச்சாரத்தை காக்க முடியும். தரமான கல்வியை வெளிநாட்டுக்கு விற்காமல் உயர்வான வேலை வாய்ப்புகளை நம் தமிழ்நாட்டிலே கிடைக்க வேண்டும் என்பதற்கு போராட வேண்டும் என்றால் ஒரு பெண் சிங்கம் தான் அரியானையில் அமர வேண்டும். இதுதான் ஆதிசக்தியின் அம்சம். அதாவது ஒரு குடும்பத்திலே குடும்ப தலைவர்கள் இருந்தாலும் ஒரு பெண் தான் அந்த குடும்பத்தை வழிநடத்தி எடுத்து செல்ல வேண்டும்.
ஒரு பெண்தான் அந்த குடும்பத்தை வழிநடத்தி எடுத்து செல்ல வேண்டும். பெண் இல்லாவிட்டால் அந்த குடும்பம் சுடுகாடாகிவிடும். ஒரு பள்ளிக்கூடத்துக்கு சென்று வர குழந்தையை எப்படி பராமரிக்கணும், அந்த பிள்ளையை எப்படி வளர்க்கணும், அந்த வீட்டில் இருக்கும் முதியோர்களுக்கு என்னவெல்லாம் கொடுக்க வேண்டும், அழுத்தி புழுத்தி கழிச்சு வர கணவரை எப்படி கவனிக்க வேண்டும் என்பது எல்லாம் பெண்களுக்கு மட்டும்தான் தெரியும். அந்த பெண்களுக்கு மட்டும் தெரிய வேண்டும் என்றால் அந்த பெண் ஒழுங்காக இருந்தால் மட்டும்தான் அந்த குடும்பத்தை வழி நடத்தி செல்ல வேண்டும். அப்படித்தான் இன்னைக்கு ஆன்மீக ஸ்தலம் எல்லாம் மண்ணோட மண்ணாக போயிட்டுருக்கு. நம் தமிழ் கலாச்சாரங்கள் எல்லாம் தனக்குளிந்து நடந்துக்கிட்டு இருக்கு. இன்னைக்கு ஆங்கிலனுக்கும் தெலுங்கானாக்காரனுக்கு மட்டுமே முதல் உரிமை எல்லா ஆன்மீக ஸ்தலங்களிலும் கிடைத்து கொண்டிருக்கிறது. தமிழனுக்கு இல்லை. தமிழ் கலாச்சாரம் கெட்டு தொலைஞ்சிட்டு இருக்கு. பெரிய மருது சிறிய மருது நம்முடைய தூக்குக்கே சல்வீட் அடித்தார்கள். ஏனென்றால் தமிழுக்காக, நம்முடைய கோவில் கலாச்சாரங்களுக்காக தன் உயிரை தியாகம் செய்தார்கள். வெள்ளையனை விரட்டினார்கள். தமிழன் கொத்தடிமையாக இருக்கக்கூடாது என்பதற்காக தன் உயிரை கொடுத்தார்கள். இப்படியாப்பட்ட வீர சிங்கங்கள் வாழ்ந்த நம்ம தமிழகம். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா வெள்ளைக்காரன் தான் அதிகமாக வந்து ஆதிக்கம் செய்துட்டு இருக்கான். இங்கே தெலுங்கானாக்கார் வந்து தான் எல்லாமே வந்து அழிச்சிட்டு இருக்காங்க. இன்றைக்கி நம்ம அருணாச்சல ஈஸ்வரர் திருவண்ணாமலை நினைத்தாலே முத்தி என்று சொல்லக்கூடிய அந்த ஸ்தலம் இன்றைக்கி ஆந்திராக்காரனும் கர்நாடகாக்காரனும் ஹைதராபாத்காரனும் தெலுங்கானாக்காரனும் மட்டும்தான் ஆக்கிரமிப்பு செய்து கொண்டிருக்கிறான். தமிழனுக்கு இங்கே வேலையே இல்லாத போல பண்ணிகிட்ருக்கான். தமிழனுக்கு கொத்தடிமையாக ஆக்கிட்டு இருக்கான். இன்னைக்கு நம்ம தமிழன் துண்ண சோறு இல்லை, கட்ட கடன் இல்லை, கடன் தொல்லையால் இருக்கிறென்று வெளிநாட்டுக்கு வேலைக்கு போனால் அங்கே போட சோறு இல்லாமல் குத்தி குமுக்கிறாங்க. அதாவது மர்ம உறுப்புகளில் பூட்காலை வைத்து மெரிக்கிறார்கள். எத்தனை வீடியோ நம் சகோதர சகோதரிகள் நம்ம ஆத்ம சொந்தங்கள் போடுவதை பார்த்து கொண்டு தான் இருக்கிறோம். காரணம், நம்மளால் ஒன்றும் செய்ய முடியாது.
வந்தவர்களை வாழ வைக்கும் தமிழ்நாடு என்ற ஒரு பேரை மட்டும் வைத்துக்கொண்டு வந்தவர்களை வாழ வைக்கலாம் வாழ வைக்கலான்னு அவர்களுக்கு தான் முன்னுரிமை கொடுத்து கெட்டு தொலைஞ்சிட்டு இருக்கீங்க தமிழர்கள். எனக்கு உங்களுக்கு எங்கேயுமே முன்னுரிமை கிடையாது. எனக்கு ஆந்திராக்காரன் வந்து சந்திரபாபு நாயுடு சொன்னதாகவும், சந்திரபாபு நாயுடு அவருடைய மாநிலத்தில் ஏதோ அவனுடைய கவர்மெண்ட்டில் பிரச்சனை இருந்ததுனால அவன் ஏண்டா எனக்கு கிடைக்காது உனக்கு கிடைக்கக்கூடாதுன்னு இவங்களுடைய அரசியல் சூட்சியமாக உங்களுடைய குலதெய்வம் அருணாச்சல ஈஸ்வரர் அங்கே போயிட்டு நீங்கள் காலை மிதிச்சிட்டு வந்தால் வளமாக நலமாக வாழலாம் என்று ஒரு புரளையை கழுப்பி விட்டுட்டு இன்னைக்கு அனைவரும் தமிழ்நாட்டில் வந்து தமிழ் மக்களை தூக்கி மிதிச்சிட்டு தமிழ் மக்களை கொத்தடிமையாக நடத்தி கொண்டு இருக்கிறாங்க. இதுக்கு துணை யார்? அறநிலைத்துறை, காவல்துறை. இவர் காவல்துறையால் ஒன்றும் செய்ய முடியாது. மேலிடத்துல என்ன ப்ரெஷரோ அதை தான் அவன் கை கட்டி செய்ய வேண்டும். அவங்களுக்கு வேற வேற அதிகாரப்பூர்வமாக அவர்களே எந்த ஒரு முடிவை எடுக்க முடியாது. அறநிலைத்துறை என்கிற பேரை சொல்லி அரசியல் கூத்தடிச்சுக்கிட்டு இருக்கு. கோவிலில் பல கோவில் நகைகள், பழமையான பொக்கிஷமான நம்ம வைர நகைகள், வைர கற்கள், விலை மதிக்க முடியாத நவரத்தினங்கள், விலை மதிக்க முடியாத முத்துக்கள், இதெல்லாம் எங்கே? எல்லாம் அறநிலைத்துறை கொள்ளையடித்து தின்னுட்டு உட்காந்துட்டுருக்கு. இதை ஏன் என்று கேட்பதுக்கு யாரும் இல்லை. கேட்டால் தமிழனே இங்கே கேள்வி கேட்குறான், ஏன் நம்ம நாடு வந்து வல்லரசு ஆகக்கூடாது? வல்லரசு ஆகாதுடா, கொத்தடிமையாக தான் நீ ஆய் சாவுவ. இன்னைக்கு பல கோவில் கலாச்சாரங்களில் பார்த்தா சாமி கும்பிடவே வந்து கண் இல்லை. அந்த அளவுக்கு அந்த கண்ணுக்கு முன்னாடி வந்து மார்பு மேலே துணி இல்லாமல் முட்டிக்கு மேலே ஜட்டியை போட்டுக்கிட்டு கோவிலுங்களில் வந்து முடியை விரித்து விட்டுக்கிட்டு உன் கலாச்சாரத்தை கெடுத்துட்டு இருக்கிறா வெளிநாட்டிலேருந்து வந்தவ வெள்ளைக்காட்சி. உள்ளே போடுற பாடி துணியையும் உள்ளே போடுற ஜட்டி துணியை மேலே போட்டுக்கிட்டு திருவண்ணாமலை வலம் வந்துக்கிட்டு இருக்கிறா ஆங்கிலச்சி. ஏன்னா உன் கொள்கை கோட்பாடையெல்லாம் நான் செருப்பால் மிதிக்கிறேன்டா அப்படிங்கிற காரணத்தில் தான் அவ பெண் உறுப்பில் இருக்கிற மயிரையும் அக்களத்தில் இருக்கிற மயிரை உலகத்துக்கு காமிச்சிட்டு சுற்றுறா. இதை வந்து நம்முடைய தமிழர்கள் ஆதிக்கம் செய்ய முடியுமாங்க? உன்னை அங்கே தூக்கி தூக்கில் போட்டுருவான், அங்கே சுட்டு பொசுக்கிடுவான். ஆனால் அவன் வந்து இங்கே செய்துட்ருக்கான். இங்கே கவர்மெண்ட் ஒன்றும் செய்ய முடியல.
அவன் கொள்ளையடிச்சிட்டு இருக்கான். இதையெல்லாம் தட்டி கேட்கணும் என்றால் ஒரு பெண் சிங்கம் உட்கார வேண்டும் அரியானையில். அந்த பெண்ணுக்கு தான் தெரியும் ஒரு பெண் எப்படியெல்லாம் இருக்க வேண்டும், எப்படி சாமி கும்பிட வேண்டும், எப்படி ஆலயத்துக்குள் செல்ல வேண்டும் என்கிற விதிமுறைகள்.